வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு வரக்கூடிய காலங்களில் என்னென்ன வாய்ப்புகள்லாம் வந்து கிடைக்க போகுது, அதுக்கு நம்ம தன்னார்வலர்கள் என்னென்ன பண்ணணும், எது வந்து ஃபேக்கு எது வந்து உண்மை அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து மேல்முறையீடு பண்ணவங்களில் யார் தகுந்த பயனாளிகளோ அவங்கள தேர்ந்தெடுத்து மகளிர் உரிமை தொகை வந்து கொடுக்க போகிறாங்க. அதே போல் இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்களுக்கு மறுபடியும் வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. புதுசாக கல்யாணம் ஆனவங்க, புதுசாக வந்து ரேஷன் கார்டு வாங்கினவங்க இந்த திட்டத்தில் அப்ளை பண்ணுறதுக்கு 30 நாள் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. இப்போது இதுக்கும் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கும் வரக்கூடிய வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். போன வருஷம் மகளிர் உரிமை தொகை திட்டம் கொண்டு வரும்போது இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் வச்சு தான் ஒவ்வொரு பயனாளிகளுக்கும் அப்ளை பண்ணாங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் இந்த இடத்துல ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது. என்ட்ரி பண்ணுற ஃபார்ம்ஸ் பேசிஸில் வந்துட்டு சேலரி வந்து கொடுத்தாங்க. இப்போது இதே போல் மறுபடியும் வந்துட்டு புதிய பயனாளர்களுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்கிறதுனால மறுபடியும் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலருக்கு இந்த இடத்துல ஒர்க் பண்ணுறதுக்கு வாய்ப்பு கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு அரசு வெளியிட்டிருக்க அறிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த திட்டத்தில் முதல் தடவை அப்ளை பண்ணி நிராகரிக்கப்பட்டவங்க மேல்முறையீடு பண்ணுறதுக்கும் அதே போல் புதுசாக அப்ளை பண்ணுறதுக்கும் இ-சேவை மையங்களில் சிறப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குன்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. இதுக்காக நிறைய இ-சேவை மையங்களை அதிகப்படுத்த போகிறோன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எந்த பணியாளர்களை இதில் வந்துட்டு பணியமர்த்த போகிறாங்க அப்படிங்கிறதுல மறுபடியும் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கே வாய்ப்பு கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிறது தெரியலை. ஃபஸ்ட் டைம் இந்த திட்டம் கொண்டு வரப்போது ஓப்பனாகவே கவர்மெண்ட் சொல்லியிருந்தாங்க, இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களை வச்சு தான் நாங்கள் அப்ளிகேஷன்ஸ்லாம் வந்து வாங்க போகிறோன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த தடவை அந்த மாதிரி அறிவிப்பு எதுவும் இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்பில் இதுக்கான தகவல் எதுவும் வந்த மாதிரி தெரியலை. ஏன் அப்படின்னா இந்த தடவை அப்ளை பண்ணுறவங்களும் சரி மேல்முறையீடு பண்ணவங்களும் சரி கம்மியாக தான் இருப்பாங்க. ஆல்ரெடி மேல்முறையீடு பண்ணவங்க 1.48 லட்சம் பேருக்கு இப்போ தகுதியான பயனாளர்களால் சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இந்த திட்டத்துக்காக அப்ளை பண்ணும்போதே கிட்டத்தட்ட 2 கோடி பேர் அப்ளை பண்ணிட்டாங்க. அவங்களிருந்து தான் தகுதியான பயனாளிகளை ஃபஸ்ட் டைம் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போது யாரெல்லாம் நிராகரிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களிருந்து மேல்முறையீடு பண்ணவங்களிருந்து தகுதியான நபர்களை செலக்ட் பண்ண போகிறாங்க. ஸோ மேல்முறையீடு பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அவங்க தகவல் ஆல்ரெடி நம்ம ரிஜிஸ்டர் பண்ணியிருப்போம். ஸோ அப்ளை பண்ணுறது மட்டும்தான் தன்னார்வலோட வேலை. தகுந்த பயனாளிகளா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா அதிகாரிகள் தான் அதை செய்ய முடியும். ஸோ அப்ளை பண்ணுற வரைக்கும் உள்ள வேலைவாய்ப்பை மேக்ஸிமம் வந்துட்டு இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. இப்போ புதுசாக அப்ளை பண்ணுறவங்க அவங்க இ-சேவை மையத்தில் போய் அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க. இதுக்காக ஸ்பெஷல் கவுண்டர்ஸ் வந்து ஓப்பன் பண்ணப்படும் சொல்லியிருக்காங்க. இன்ன வரைக்கும் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு நம்ம அப்ளை பண்ண மாதிரி சம்மந்தப்பட்ட ரேஷன் கடை பக்கத்துலையோ இல்லை ஸ்கூல் பக்கத்துலையோ வந்துட்டு இதுக்காக முகாம் வந்து அமைக்கப்படலை. இ-சேவை மையங்கள்லேயே தான் வந்து சிறப்பு முகாம் இருக்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த சிறப்பு முகாமில் ஒர்க் பண்ணுறதுக்கு இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பாங்களா அப்படிங்கிறது இன்னும் வந்துட்டு தெளிவாக தெரியாமல் இருக்குது. சப்போஸ் அப்படியே வாய்ப்பு கொடுக்குறாங்கனாலும் ஃபஸ்ட் டைம் வந்துட்டு யார் ஒர்க் பண்ணாங்களோ அவங்களிருந்து தான் சில பேரை தேர்ந்தெடுத்து இந்த வேலைக்கு மறுபடியும் வாய்ப்பு கொடுப்பாங்க. ஸோ நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து இருக்காது, ஒரு சில அப்ளிகேஷன்ஸ் தான் வந்து இருக்கும். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட அளவில் ஒரு சில இடங்களில் தான் சிறப்பு முகாம்களுக்கு அனுமதி கொடுப்பாங்க.
எப்படி வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா OOSC job இல்லை மாதிரி பள்ளி தூதுவர்கள் திட்டம், இதுக்கெலாம் எப்படி ஒரு சில தன்னார்வலர்களை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அதே போல் தான் இந்த திட்டத்துலேயும் மறுபடியும் ஒர்க் பண்ணுறதுக்கு சில தன்னார்வலர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு கிடைக்கும். ஏன்னா புதுசாக அப்ளை பண்ணுறவங்க வந்துட்டு ரொம்ப எண்ணிக்கை வந்து கம்மியாக இருக்காங்க. அப்படியே இந்த வாய்ப்பை தன்னார்வலர்களுக்கு கொடுத்தாலும் குறைந்தபட்ச தன்னார்வலர்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடைக்கும். இப்போ புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை மீண்டும் வேலை வருமா வராதா அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கே வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், thank you.